தியானிப்போம். இன்றைக்கி 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலிருந்து நம்ம தியானிப்போம். இந்த அதிகாரத்தில் வந்து இது வாசிக்கிறதுக்கு முன்னாடி இது நடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இஸ்ரவேலர்களுடைய மீறுதலினால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டு போய்விடுகிறது. அந்த பிடிக்கப்பட்டு போன உடன்படிக்கை பெட்டி அவங்கள விட்டு நீங்கின பிறகு மிகுந்த துன்பத்துக்குள்ளே இருந்தாங்க. ஏறக்குறைய 20 வருஷ காலம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வந்து இஸ்ரவேலர்கள்ட்ட இல்லை. அப்படி இருந்த நாட்களில் உபத்திரவம் அவங்களை பிடித்தது. அவங்க வந்து கர்த்தரை நோக்கி புலம்பிக் கொண்டிருந்த ஒரு காலகட்டம் இது. அப்போ வந்து எப்படி சாமுவேல் மூலமாக கர்த்தர் வந்து அவங்களுக்கு ரட்சிப்பை உண்டு பண்ணி மறுபடியும் ஆண்டவருடைய கிருபையினால் அவங்க மீட்கப்படுகிறாங்க அப்படிங்கிறத இதில் நம்ம வாசிக்க போகிறோம். வாசித்து முடிச்சுட்டு எப்படியும் நம்மளும் எப்படி கர்த்தருடைய பிரசன்னத்தை வந்து நம்ம காத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத குறித்து நம்ம இன்றைக்கி நம்ம தியானிப்போம். வாசிக்கலாம். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 1-17 வசனம். அப்படியே கீரியாத் யாரீமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேலிருக்கிற அபினதாபின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படி அவன் குமாரனாகிய எலெயாசாரை பரிசுத்தப்படுத்தினார்கள். பெட்டி கீரியாத் யாரீமிலே அநேக நாள் தங்கியிருந்தது. 20 வருஷம் அங்கே இருந்தது. இஸ்ரவேல் குடும்பத்தாரெல்லாம் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இதுதான் நம்ம வாசித்த அந்த சுருக்கம். என்னன்னா, முதல்ல இஸ்ரவேலர்களுடைய மத்தியில் தான் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி எருசலேமில் இருக்குது, ஆலயத்தில் இருக்குது. அப்போது இருந்து டெம்பரரி ஸ்ட்ரக்சர் தான் அப்போது. அப்படி இருந்த நிலையில் ஏலி என்கிற ஒரு ஆசாரியனை கர்த்தர் கொடுத்தார். இந்த ஏலி என்கிற ஆசாரியன் வந்து வயது முதிர்ந்தவராக இருந்தார். நம்ம வாசிக்கிறோம் இந்த 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்துலேருந்து பார்க்கும்போது நம்ம எல்கானா அப்படிங்கிற ஒரு மனுஷர், அவருடைய மனைவி தான் வந்து கர்த்தரை நோக்கி புலம்புறாங்க அன்னாள். அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த மகன் அவன்தான் சாமுவேல். அந்த சாமுவேலை கர்த்தருக்கென்று அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த நாட்களில் தான் இந்த ஆசாரியனாகிய இவர் இருக்கிறாரு. இவருக்கு வந்து 2 பசங்க இருந்தாங்க. இவருடைய நாட்களில் வந்து கர்த்தருடைய அந்த காணிக்கையை மக்கள் வெறுக்கும்படி அவருடைய பசங்க வந்து அவ்வளோ மோசமான பிஹேவியர் உள்ளவங்களாக இருந்தாங்க. அப்படி இருந்த நாட்களில் ஏலி வந்து அவர்களை கண்டிக்கவில்லை, அவர்களை திருத்தவில்லை. இதனால் வந்து என்ன ஆயிற்று என்று சொன்னால், ஒரு பக்கம் ஜனங்களும் கர்த்தரை விட்டு வழி விலகிட்டாங்க, ஆசாரியனாகிய அவரும் ஒழுங்காக நியாயம் விசாரிக்கலை. இதனால் ஏற்பட்ட விளைவு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டு போய்விட்டது. அது வந்து பெலிஸ்தீர்களுடைய பாளையத்துக்கு போயிருச்சு. அதே மாதிரி அந்த தேசம் முழுவதும் இஸ்ரவேலர்களுடைய இது வந்து என்ன பட்டது, பெலிஸ்தீர்களுக்கு அவங்க தோற்று போயிட்டாங்க. இப்படிப்பட்ட துன்பங்களில் அவங்க இருக்கும்போது இப்போ கர்த்தரை நோக்கி புலம்பி அழுகுறாங்க.
ஏன்னா இப்போ பிடித்து கொண்டு போன பெலிஸ்தியர்கள் அந்த பெட்டியை திரும்ப அனுப்பிட்டாங்க. அதை அனுப்புனா கூட அது வந்து முதல்ல வந்து பெத்சிமோஸில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்க்குறோம், இங்கே வந்து கீரியாத் யாரீமினுடைய வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அங்கே வந்து எலையாசார்னு ஒருத்தர் வந்து அதை வந்து அந்த ஆசாரியன் வந்து அதுக்கு ஆசாரிய முறைமைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கூட அது இருக்க வேண்டிய இடம் எருசலேம், அங்கே வந்து சேரவில்லை. அப்போ ஜனங்கள்லாம் புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் சாமுவேல் இதை சொல்கிறார். அப்போது சாமுவேல் இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்ரோத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விலக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள். அப்பொழுது அவர் உங்களை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி விடுவார் என்றார். நீ உன் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவாயாகில் தேடுகையிலே என்னை கண்டடைவாய் என்று சொன்ன தேவன் அந்த இடத்துல சாமுவேலுக்கு இந்த வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்துகிறார். ஜனங்களை என்னை முழு இருதயத்தோடு தேட சொல், அப்பொழுது நான் திரும்பி வருவேன் என்று. அதே நேரத்தில் அவங்களுடைய மத்தியில் இருக்கக்கூடிய இந்த விக்கிரகங்களை விலக்கும்படி சொல். ரெண்டு காரியம், ஒரு ஃபுல் ஹார்ட்டடோட நம்ம முழு இருதயத்தோடு தேவனை தேடக்கூடிய ஒரு காரியம், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவனுக்கு மேலாக உயர்த்தக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் நம்ம வாழ்க்கையிலிருந்து எடுத்து விடுவது. அப்போது விக்கிரகங்கள் என்பது அந்த நாளில் சொரூபங்களில் செய்யப்பட்டது. அது வந்து அந்த மாறுபாடான வழிபாடு. ஆனால் இந்த நாளில் நம்ம சத்தியத்தை அறிந்த பின்பு அநேகருக்கு அது தெரியும், சிலைகளை வழிபடக்கூடாது என்று சொல்லி. ஆனாலும் தேவனுக்கு மேலாக உயர்த்தக்கூடிய எதுவும் கூட ஒரு சிலையை போல ஒரு விக்கிரகத்தை போல இருக்குது. அப்போ நான் எதையாவது ஒன்றை தேவனுக்கு மேலாக உயர்த்துகிறேன்னா, தேவனிடத்துக்கு நான் செலுத்த வேண்டிய அந்த நேரம், தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கணம், இதை வந்து என் வாழ்க்கையில் வேறு ஏதாவது ஒன்று திருப்புதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினால நம்ம இந்த வார்த்தைகளை இன்னைக்கு நம்ம ஆழமாக தியானிப்போம். இதை அவர் சொல்லும் பொழுது சொல்கிறாரு, இதை செஞ்சீங்கன்னா உங்களை வந்து உங்களுடைய சத்துருக்கள் கைகளிலிருந்து, பெலிஸ்தரின் கைகளிலிருந்து அவர் நீங்களாக்கி விடுவார். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகால்களையும் அஸ்ரோத்தையும் விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள். இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாமுவேல் வந்து இஸ்ரவேலுக்கு ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு நியாயாதிபதியாக, ஒரு ஆசாரியனாக மூன்று அலுவல்களை செய்கிறார்.
இவர் ஏலியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஏலி இருந்த இடத்துல கர்த்தர் இவரை தான் நியமித்து வைத்திருந்தார். ஆனால் இவர் இத்தனை வருட காலமாக ஜனங்க மத்தியில் தான் இருக்கிறாரு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதல் முன்னாடி வரவில்லை. இந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் கர்த்தரை நோக்கி ஜனங்கள் புலம்பக்கூடிய ஒரு காரியம் வந்திருக்குது. இப்போ இது போல தான் நம்ம பார்க்குறோம். நம்ம காணக்கூடிய சமுதாயம் கர்த்தரை தேடாதவர்களாக அநேகர் வந்து ஒரு இருதய கடினத்தோடு இருப்பதை வந்து பார்க்கிறோம். கர்த்தரை அறிந்தவர்களும் கூட அநேக வாழ்க்கையில் சூழ்நிலைகள்னால இருதய கடினப்பட்டு கர்த்தரை தேடுவது ஒரு ரிச்சுவலாக மாறி ஆண்டவரை உண்மையாக தேடாமல் ஏதோ தேவைக்கோஸ்கரம் மட்டும் தேடிக்கொண்டு மற்றவருடைய பார்வையில் ஒரு அங்கீகாரத்துக்காக தேடிக்கொண்டு ஒரு பெயரளவில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு விசுவாசம் அது எந்த அளவுலையும் நமக்கு அது பிரயோஜனப்படாது. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, முழு இருதயத்தோடு நீ என்னை தேடு, அதே மாதிரி எல்லாவற்றுக்கும் மேலாக நீ என்னை வந்து வைத்திருக்கிறியா, அல்லது விக்கிரகங்கள் உன் வாழ்க்கையில் இருக்குதா? அப்போ இந்த இடத்துல இந்த விக்கிரகம், இப்போ ஏலிக்கு விக்கிரகம் அவருடைய பசங்க, என்ன அவருடைய பசங்களை அவர் திருத்தவில்லை, அவங்கள வந்து கர்த்தருக்கு மேலே வச்சிட்டார். அதே மாதிரி அவரும் வந்து சரி, இப்போ இடத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பாகால்களையும் அசுரத்தையும் விலக்கிட்டு கர்த்தருக்கே ஆராதனை செய்யும்படி திரும்பினாங்க. பின்பு சாமுவேல், நான் உங்களுக்காக கர்த்தரை மன்றாடும்படிக்கு இஸ்ரவேல் எல்லாரையும் மிஸ்பாவிலே கூட்டுங்கள் என்றான். பின்பு சாமுவேல், நான் உங்களுக்காக கர்த்தரை மன்றாடும்படிக்கு இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரையும் மிஸ்பாங்கிற இடத்துக்கு கூடி வரும்படி சொல்லுங்கன்னு சொல்றாரு. அவர்கள் அப்படியே மிஸ்பாவில் கூடி வந்து தண்ணீரை மொண்டு கர்த்தருடைய சந்நிதியிலே ஊற்றி அன்றைய தினம் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்று அங்கே சொன்னார்கள். மிஸ்பாவிலே சாமுவேல் இஸ்ரவேல் புத்திரரை நியாயம் விசாரித்து கொண்டிருந்தான். பாருங்க, வரிசையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கர்த்தரிடத்துக்கு திரும்பக்கூடிய விஷயம் நடக்குது. முதல்ல வந்து புலம்புறாங்க, லேமெண்டேஷன். அப்போ நம்ம வந்து வேதனையில் புலம்பும் போது தேவனிடத்துக்கு திரும்பக்கூடிய ஒரு காரியம். அந்த நேரத்தில் அந்த வார்த்தை வந்து வேலை செய்யுது. என்ன சாமுவேல் சொன்னார், நீங்கள் இதெல்லாம் எடுக்கணும் உங்கள் வாழ்க்கையிலேருந்து. இப்போ எடுத்துட்டாங்க. ரெண்டாவது காரியத்தை செஞ்சுட்டாங்க. மூணாவது என்ன செய்கிறாங்க, ஒரு இடத்துக்கு கூடி வருகிறாங்க. மிஸ்பாவில் வந்து உட்காந்து உபவாசம் பண்ணுறாங்க. உபவாசம் பண்ணி கன்ஃபஸ் பண்ணுறாங்க, கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தோம் என்று சொல்லி ஒரு கன்ஃபெஷன் பண்ணக்கூடிய ஒரு காரியம். ஸோ இதெல்லாம் நடக்கும்போது என்ன நடக்குது, மிஸ்பாவிலே சாமுவேல் அவங்களை நியாயம் விசாரிக்கிறாரு. இப்போது இதெல்லாம் அவங்க மனம் திரும்பின நேரத்தில் ஒரு காரியம் நடக்குது. பெலிஸ்தியர் மறுபடியும் யுத்தம் பண்ணும்படி புறப்பட்டு வராங்க.
இப்போ பெலிஸ்தியர்களின் அதிபதிகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள். அதை இஸ்ரவேல் புத்திரர் கேட்டு பெலிஸ்தரிடத்தம் நிமித்தம் பயப்பட்டு சாமுவேலை நோக்கி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக் கொள்ளும் என்றார்கள். இப்போ கர்த்தரிடத்துல ஜெபிக்கும்படி சாமுவேலை கேட்டுக்கொள்றாங்க. அப்படி கேட்டுக்கொண்ட போது சாமுவேல் சொல்றாரு, சாமுவேல் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக செலுத்தி இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான். கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளி செய்தார். So God's response has come back. அந்த இடத்துல சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேல் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், ஒரு பெரிய ரட்சிப்பை கர்த்தர் உண்டு பண்றாரு. பெலிஸ்தர்களை கலங்க பண்ணினார், இடி முழக்கத்தை கொண்டு அவர்கள் விழுந்து போனார்கள். இதே மாதிரி நீங்கள் நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்திலிருந்து வரிசையாக நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து கர்த்தர் ஒரு நியாயாதிபதியை எழுப்புறார். அவங்க நீதியாய் நியாயம் விசாரிக்கிற நாட்களில் கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கிறது, இஸ்ரவேலர்களோடு கூட இருக்கிறது. அப்போ சத்துருக்கள் முதுகு காட்டி ஓடினார்கள். ஆனால் கர்த்தரை வந்து நியாயம் விசாரிக்கும்படி ஏற்படுத்தின அந்த நியாயாதிபதி மரித்த பின்பு மறுபடியும் அவர்கள் பழைய வழிக்கே போகக்கூடிய ஒரு காரியம். அப்போ ஒரு ஸ்விங் ஸ்டேட்டில் எப்போதும் வந்து மக்கள் இருந்து கொண்டு இருந்தாங்க. இப்போதும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்குதுங்கிறத பார்க்குறோம். அப்போ இதை பற்றி நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஏன் இந்த மாதிரியான ஒரு உறுதியாக கர்த்தரை பின்பற்றக்கூடிய இருதயம் ஏன் இல்லாமல் போகிறது, ஏன் அடிக்கடி நம்ம பின்வாங்கி போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ சாமுவேல் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தவர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்து அதை கற்றுக்கொள்ள முடியும். இப்போ சாமுவேலாக இருக்கட்டும், யோசுவாக இருக்கட்டும், இவங்களுடைய வாழ்க்கையில் அல்லது நமக்கு பின்னாடி வந்த அந்த புதிய ஏற்பாட்டு அப்போஸ்தலர்களாக இருக்கட்டும், எல்லோருமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவற்றை பின்பற்றி என்ன செஞ்சாங்க? அவருடைய வார்த்தையின்படி அவங்க நடந்தாங்க. வசனத்தை அவர்கள் பிரதானமாக்கி தேவனுடைய வசனத்தின்படியே காரியங்களை செஞ்சாங்க. அதனால் அவங்களால் என்ன செய்ய முடிஞ்சது? உண்மையோடு நடக்க முடிந்தது. அப்போ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையை உறுதியாக பற்றி கொள்கிறோமா? ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தையை நம்ம அதிக நேரம் தியானித்து, அதிக நேரம் நம்ம இருதயத்தில் கர்த்தரை சிந்தனையில் நிறுத்தி ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருந்தால் மாத்திரம்தான் நம்மளால் விசுவாசத்தை காத்து கொள்ள முடியும். இல்லைன்னா நம்ம இதை மாதிரி ஒரு ரிச்சுவலிஸ்டிக்காக ரொம்ப சீக்கிரம் மாறிடுவோம் என்பதை காண முடிகிறது. சரி, இப்போது 12ஆம் வசனம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லைக்கு வராதபடி தாழ்த்தப்பட்டார்கள். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாக இருந்தது. இப்போ கர்த்தர் கொடுத்த அந்த பெரிய ரட்சிப்பை ஜனங்க கண்டாங்க. ஆனால் அதை அவங்க சீக்கிரம் மறந்து விடுவாங்க என்று சொல்லி உடனடியாக அந்த இடத்துல ஒரு ஞாபகஸ்தூணாக எபனேசர் என்று சொல்லி ஒரு கல்லை சாமுவேல் நிறுத்தி வைக்கிறார். அப்போ எபனேசர் என்பதற்கு என்ன அர்த்தம்? இது மட்டும் உதவி செய்தார். அப்போ God has helped me thus far என்பதற்கு என்ன அர்த்தம்? இதுவரைக்கும் செய்தாரு, இப்போதும் எனக்கு உதவி செய்து கொண்டிருப்பது கர்த்தர் தான் என்பதை நம்ம ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. ஸோ இதை மறக்கும் பொழுது தான் என்ன ஆகி விடுகிறோம்? ஏதோ நாமளே செய்தது போலவும், நம்மளுடைய கரம், நம்முடைய பராக்கிரமம், நம்முடைய அறிவு இதை சாதித்தது என்று சொல்லியும் நம்ம நினைப்பதுனால we become short sighted about what God has done in our life. அப்போ நம்மளே தான் செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம போய் விடுகிறோம். அப்படி இல்லை, நம்ம எல்லாவற்றுக்கும் கர்த்தரை நம்ம நம்பி இருக்கிறோம். இயேசு ஆண்டவர் என்ன சொன்னார்? என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம ஆவிக்குரிய நிலைமையில வர்றதுக்கு முன்னாடி மாம்சத்துக்கிரியையில் இருக்கும்போது நம்ம உலக இச்சைகளுக்கும் ஆசைகளுக்கும் அடிமையாக இருந்தோம் என்று வேதம் சொல்லுகிறது. நன்மை செய்கிறவர்களாக நம்முடைய எண்ணத்திலே நம்ம எண்ணிக்கொண்டாலும் நம்ம எப்படிப்பட்டவங்களாக இருந்தோம்? தேவனுக்கு விரோதிகளாக இருந்தோம், சத்துருக்களாக இருந்தோம் என்று வேதவசனம் தெளிவாக சொல்லுது. நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லி. அப்போ நம்முடைய பார்வையில் நம்ம ரட்சிக்கப்படாத நாட்கள்லையும் நம்ம நல்லவங்களாக தான் இருந்தோம்னு நினைக்கலாம். ஆனால் அது உண்மை அல்ல. ஆனால் ரட்சிக்கப்பட்ட பின்பு நம்ம என்ன செய்கிறோம்? தேவனுடைய நீதி நம்மிலே வெளிப்படும்படியாக அவரையே நம்ம பிரதானமாக்கி அவருடைய சமூகத்திலே நித்தமும் காத்திருக்கிறோம். காத்திருந்து அந்த நீதியை நம்ம பெறுகிறோம். ஸோ ஒன்று வசனம் வாசிக்கிறது, இன்னொன்று கர்த்தருடைய சமூகத்திலே நம்ம காத்திருப்பது. எப்படி? விழித்திருந்து ஜெபிப்பது. தேவனுக்கு முன்பாக நின்று நம்ம விழிப்போடு இருந்து ஜெபிக்கும் பொழுதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்? ஆவிக்குரிய நிலைமையில நம்ம உயர்த்தப்படுகிறோம். We are being increased in our rankings. ஏன்னா நம்ம இயல்பு வாழ்க்கையில் வரக்கூடிய நிறைய சோதனைகள், பிரச்சனைகள் ஆவிக்குரியவைகளாகத்தான் இருக்குது. நேச்சுரல் லைஃப்பில் ஒரு தடை வரும், ஒரு பிரச்சனை வரும், ஒரு ஆபத்து வரும். இந்த ஆபத்துக்கு பின்னாடி ஒரு ஆவிக்குரிய விஷயம் மறைந்திருக்கும். அது வெளியில் தெரியாது, ஏதோ நேச்சுரலாக நடந்தது போல இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட தாக்குதல்களை முறியடிக்கக்கூடிய ஒரே ஆயுதம் என்ன? கர்த்தருடைய சமூகம். அப்போ அதை விட்டு நீங்காமல் நம்ம எவ்வளவு நேரம் அவர் சமூகத்தில் நின்று நம்ம அவருடைய ஆவியினால் வல்லமையாக தரிப்பிக்கப்படுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் என்ன செய்ய முடியும்? பிரகாசிக்க முடியும்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் என்ன செய்து விட முடியும்? ஒரு இயல்பான ஒரு நேச்சுரல் தாட்டுக்குள்ளே போயிடுவோம். அப்போ நம்ம வந்து சோர்ந்து போயிடுவோம். என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், என் வாழ்க்கையில் என்னால் இதுக்கு மேலே எதுவும் போக முடியல, இவ்வளோதான் நான் சொல்லி நம்மளே நம்ம வேதனைப்பட்டு கொள்ளுவோம். அல்லது தேவன் எனக்கு பதில் கொடுக்கல, என்னை வந்து அவர் இது பண்ணலன்னு சொல்லி நம்ம அப்படியும் தவறாக நினைத்து கொள்வோம். ஆக நம்ம வந்து சாமுவேலை போல, சாமுவேல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறாரு? இந்த கல்லை எடுத்து வைத்த பிறகு என்ன நடக்குது? பெலிஸ்தர் இஸ்ரவேல் கையிலிருந்து பிடித்திருந்த எக்ரோன் துவக்கி காத் மட்டுமுள்ள பட்டணங்களையும் இஸ்ரவேலுக்கு திரும்ப கிடைத்தது. அவைகளையும் அவைகளின் எல்லைகளையும் இஸ்ரவேல் பெலிஸ்தர் கையில் இராதபடிக்கு வருவித்து கொண்டார்கள். இஸ்ரவேலுக்கும் எமோரியருக்கும் சமாதானம் உண்டாயிருந்தது. சாமுவேல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். அவன் வருஷா வருஷம் புறப்பட்டு பெத்தேலையும் கில்காலையும் மிஸ்பாவையும் சுற்றி போய் அவ்விடங்களிலெல்லாம் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்த பின்பு. ஸோ சாமுவேல் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல அவர் இருமாப்பா இருக்கல. அவர் என்ன செய்கிறாரு? தேவனுடைய மக்களை போய் சந்திக்கிறார். அவர் இடங்களில் போய் சந்தித்து அவங்க எல்லாரையும் நியாயம் விசாரிக்கிறார். இப்போ நம்மளும் கர்த்தருக்குள்ள ஒருவரை ஒருவர் விசாரிக்கும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலையும் வாசிக்கிறோம், நம்ம வந்து ஒருவரை ஒருவர் பார்த்து விசாரித்து என்று நம்ம வாசிக்கிறோம். அப்போது we are also coming, we all understand that இந்த விசுவாச பயணத்தில் நீங்களும் நானும் ஒரு சோல்ஜர், ஃபெலோ சோல்ஜராக நம்ம இருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு யுத்தம் நியமிக்கப்பட்டிருக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யுத்தம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறீங்க, எனக்கும் ஒரு யுத்தம் இருக்குது. அப்போ அந்த யுத்தத்தில் நம்ம எல்லோருக்கும் பொதுவான எதிரி யார்? பொல்லாங்கானவன். பொல்லாங்கானவனுடைய அந்த யுத்தத்தில் நம்ம எல்லோரும் வந்து வெற்றி கொள்ளும்படியாக தேவன் என்ன செய்கிறார்? நம்மளை ஒரு யூனிட்டியில் தான் அழைத்திருக்கிறார். அப்படி நம்ம ஒருவர் வாழ்க்கையை ஒருவர் கவனித்து, ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லி, வேதத்திலிருந்து நம்ம ஒருவருக்கு தைரியம் கொடுத்து நம்ம செய்யும்போது ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவுக்குள் அவருடைய பிரமாணங்களை நம்ம நிறைவேற்றும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினாலே தனியாக நம்மளால் போராட முடியாது. சேர்ந்து நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தருக்குள்ளாக நம்ம இந்த வார்த்தைகளை சொல்லி ஒருவரை ஒருவர் திடப்படுத்தணும். இதைத்தான் அந்த நாளில் சாமுவேல் செஞ்சார். அப்படி செய்தும் பொழுது அந்த நாளில் இஸ்ரவேலில் அமைதி இருந்தது. அவருடைய நாளெல்லாம் வந்து சத்துருக்கள் நிற்க முடியாதபடி விழுந்து போனார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்போது நம்ம இதிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள்னு நம்ம பார்த்தோம்னா, முதலாவது காரியம் என்ன? கர்த்தரை தேடுவதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, ஒரு ஷாலோவாக தேடுறது, ஏதோ தேடணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ரிச்சுவலிஸ்டிக்காக தேடக்கூடிய ஒரு தேடுதல், அதில் கர்த்தருக்கு பிரியம் இல்லை.
ஏன்னா ஒரு மனிதனிடத்துல நம்ம அப்படி செய்ய முடியும். ஒரு மனிதனிடத்துல வந்து உங்களை இப்போ தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம், அல்லது உங்களை பற்றி தான் நினச்சிட்டே இருந்தேன்னு சொல்லலாம். ஆனால் அந்த மனிதனுக்கு தெரியாது நம்ம என்ன நினைத்தோம்னு. ஆனால் கர்த்தர் அறிவார் இல்லைங்களா? நம்மளுடைய இருதயத்தின் ஆழத்தில் என்ன இருக்குங்கிறத கர்த்தர் அறிவார். அப்போ நம்ம வந்து ஒரு ஷாலோவாக வந்து நம்ம திங்க் பண்ணிவிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிட்டோம், ஆண்டவர் நினச்சிட்டோம்னு சொல்லி நம்ம போய்விடலாம். ஆனால் எவ்வளவு நேரத்தை நம்ம கர்த்தருக்கு உண்மையாக கொடுத்தோம் என்பதை நம்ம இருதயத்திலிருந்து கர்த்தர் அறிவார். ஆகையினால உண்மையோடு அவரை தேடக்கூடிய இருதயத்தில் கர்த்தர் பிரியமுள்ளவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட இருதயம் என்ன செய்யுது? கர்த்தரை கனப்படுத்துது, கர்த்தருடைய வார்த்தைகள் மேலே பிரியமாக இருக்குது, கர்த்தருடைய நீதி நடைபெற வேண்டும் என்று சொல்லி பரிதவிக்கக்கூடிய ஒரு இருதயமாக இருக்குது. இது நமக்கு வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்மளால் நீதியோடு இருக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது என்ன? கர்த்தர் திரும்பி வந்த பிறகு இஸ்ரவேலர்களுக்கு வெற்றி தான். அவர் இல்லாமல் இருந்தப்போ புலம்பிக் கொண்டிருந்தாங்க. கர்த்தர் திரும்ப வந்தார். வந்த பிறகு சத்துருக்கள் எல்லோரும் முதுகு காட்டி ஓடினார்கள். அதற்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு போராட்டங்களையும் கர்த்தர் தான் மேற்கொண்டார். அவங்களுக்காக அவர் தான் யுத்தம் பண்ணார், அவங்க யுத்தம் பண்ணலை. அப்போ நம்மளும் கர்த்தர் இல்லாத ஒரு யுத்தத்தை நம்ம வாழ்க்கையில் பண்ணோம்னா வெற்றி பெற மாட்டோம். போராட்டம் வலுத்து கொண்டே போகும், நம்ம சோர்வு தான் அடைவோம். ஸோ அவரால் அல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆக தேவனே நம்மளுடைய யுத்தங்களை செய்கிறவர் என்பது. மூன்றாவது காரியம் என்ன? நம்ம வந்து இஸ்ரவேலரை எப்படி சாமுவேல் நியாயம் விசாரித்தாரோ அதே மாதிரி நம்மளும் ஒருவரை பார்த்து ஒருவர் வந்து என்ன செய்கிறோம்? Encourage one another. அதே மாதிரி இப்போது உங்களுக்கும் சரி, நீங்கள் தனிப்பட்ட முறையில் யாரையாவது டெய்லி சந்திப்பதற்கு ஒர்க் பிளேஸில், ஃபேமிலியில் உங்களுக்கு யாரையாவது ஒருத்தரை ஆண்டவர் கொடுக்கும்போது அவங்கக்கிட்ட தேவன் எனக்கு செய்த நன்மைகளை சொல்லி எப்படி அவருடைய வார்த்தை நம்மளை பலப்படுத்துது, எப்படி சூழ்நிலைகளை நம்ம கடந்து செல்லுகிறோம், எப்படி நம்முடைய யுத்தம் ஆவிக்குரியதாக இருக்குதுங்கிறத சாட்சியாக நம்ம சொல்லி அவங்களையும் நம்ம திடப்படுத்த முடியும். அப்படி செய்வதன் மூலமாக நம்ம ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க முடியும். ஆமென்.